வணக்கம் ஆப்பிள் டிவி யூடியூப் நேயர்களே, உங்களை தினசரி ராசி பலனை தெரிந்து கொள்ள அழைக்கிறோம். தினமும் உங்களது ராசிக்கான பலன்களை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள்.
இன்றைய பஞ்சாங்கம் மே மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, மூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபதாம் நாள் வெள்ளிக்கிழமை. சதயம் நட்சத்திரம், தேய்பிறை தசமி திதி இரவு பதினோரு மணி இருபத்தாறு நிமிடம் வரை. அதன் பிறகு ஏகாதசி திதி. சித்த யோகம். கடகராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னெண்டு மணி வரை. யமகண்டம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. குளிகை நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, ஏழு மணி முதல் எட்டு மணி வரை, எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, பிற்பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் சூரியன் சுக்கிரன், ரிஷபத்தில் குரு, கன்னியில் கேது, கும்பத்தில் சனி சந்திரன், மீனத்தில் செவ்வாய் புதன் ராகு. இன்றைய ராசிபலன். மேஷ ராசி. லாபஸ்தானத்துல சனி சந்திரன் சேர்க்கையின் காரணமாக இன்று உங்களுக்கு சில நல்ல செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா பார்த்தீங்கன்னா உங்களுடைய வியாபாரத்துல உடன்பிறப்புகளால் மரியாதை, உங்களுடைய செல்வாக்கு அதிகரித்தல், பதவி உயர்வுக்கு உண்டான முயற்சிகள்ல நல்ல செய்திகள் வருவது, இப்படி எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவது போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் ஏதாவது சங்கடம் இருந்தா கூட அதுல தெளிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அதே சமயம் உங்களுடைய வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல சில தேவையற்ற செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அந்த ஒரு விஷயத்துல மட்டும் சற்று எச்சரிக்கையா இருந்துக்கிறது நல்லது. அனாவசியமான வாக்குறுதிகளை கொடுத்து சிக்கலில் மாட்டிக்கொள்ளாமல் இருந்தால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். குடும்பம் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளை பற்றிய கவலைகள் விலகி சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். செல்வாக்கு, மரியாதை, பெரிய மனிதர்களின் தொடர்பின் மூலமாக அங்கீகாரம் போன்ற விஷயங்கள் நடக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் உத்தியோகத்துக்காக முயற்சித்துக் கொண்டிருப்பவர்களுக்கும் நற்செய்திகள் வருகின்ற வாய்ப்பும் பதவி உயர்வும் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கணவன் மனைவி உறவுல அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து போவீங்க. அதனால குடும்பத்துல சுபிக்ஷம், சுமூகமான சூழ்நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பண விவகாரங்கள்ல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகி உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சற்று முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சஞ்சலமான நாள். என்னதான் நல்ல விஷயங்கள் நடந்தாலும் உங்களுக்கு கௌரவத்துக்கு குறைவில்லாமல் இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் அதிகாரத்தை காட்டுவீங்க. குறிப்பாக உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்க, உங்களுடைய கலீக்ஸ், உங்களுக்கு கீழே ஒர்க் பண்ணுறவங்க கிட்ட எல்லாம் கொஞ்சம் அதிகாரத்தை காட்டுறதுனால சற்று முன்கோபம் அதிகரிக்கும். குழந்தை பாக்கியத்திற்காக முயற்சித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு மருத்துவ ரீதியான உதவிகள் கிடைத்து அதன் மூலமாக நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரிஷப ராசி, குரு ராசிக்குள்ள வந்துட்டாரு. இதுவே ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்துல புதிய முயற்சிகளை ஈடுபடுத்துவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது நாள் வரைக்கும் வியாபாரத்தில் இருந்த தடுமாற்றம், தொய்வுகள்லாம் விலகி நன்மைகள் ஏற்படும். வருமானத்திற்கு குறைவு இருக்காது. ஆனால் சிலருக்கு பார்த்தீங்கன்னா வருமான குறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ரெண்டும் கட்ட நிலைமை. ஒரு சிலருக்கு ரொம்ப ஓஹோன்னு தூக்கி விடும், இன்னொரு சிலருக்கு ஓஹோன்னு கீழே தள்ளி விட்டுரும். அதனால உங்கள் ஜாதகத்தை பொறுத்து மாறுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இன்னைக்கு தொழில் ரீதியான சில நல்ல மாற்றங்கள் ஏற்படும். எப்பேற்பட்ட மிக மோசமான ஜாதகமாக இருந்தால் கூட இன்னைக்கு வேலை விஷயமா சில நல்ல செய்திகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தாயாருடனான மனஸ்தாபத்தை களைவதற்குண்டான முயற்சிகள் பேச்சுவார்த்தையின் மூலமாக நடத்தணுமே தவிர அதிகாரத்தினாலேயோ இல்லை மா மறைமுகமாக தாக்குவதனாலேயோ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. நிதானமாக பேசுங்க, மனசு விட்டு பேசுங்க, குடும்பத்தில் நிம்மதி வரும். குடும்ப சார் குடும்பம் சார்ந்த விஷயங்களை வெளியாட்களிடம் பேசுவதை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். முன்கோபத்தை குறைப்பது நல்லது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பு அமைகின்ற ஒரு சிறப்பான நாள். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல சற்று அதிகமான வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை வழியில செலவுகள், தந்தைக்காக சில செலவுகள் அல்லது கவலைகள் ஏற்படும். அரசாங்க வகையில உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய கௌரவத்தை பாதுகாப்பதற்காக அரசாங்க வகையில செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை வழியிலும் செலவுகள் ஏற்படும் அல்லது உங்களுடைய நீண்ட நாள் பூமி தொடர்பான விஷயத்திலும் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிதுன ராசி, தந்தை ஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல சனி சந்திரன் சேர்க்கை. அதனால உங்களுக்கு மனக்குழப்பம் தந்தை சார்ந்த விஷயங்களில் ஏற்படும். அவருடைய ஆரோக்கியம், அவருடைய பண விவகாரங்கள், அவருடைய வேலை விஷயமாக ஏதோ ஒரு விஷயம் தந்தையை நினைச்சு கவலைப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் பித்ருகாரகன் சூரியன் லாபஸ்தானத்துல உச்சமா இருக்கிறதுனால உங்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. எல்லாமே வெற்றியாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு சற்று முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். குறிப்பாக உங்கள் வேலை விஷயமா நீங்கள் அலைச்சலை சந்திப்பீங்க. வேலைக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் இழுபறி நிலைமையை ஏற்படுத்தும்.
திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெரிய மனிதர்கள், குறிப்பா பெரிய மனிதர்கள் அந்த இடத்துல இருக்கக்கூடிய பெரிய லெவல்ல இருக்கக்கூடிய எதிர்பாலினத்தவர்கள் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருப்பாங்க. மேனேஜ்மெண்ட் லெவல்ல உங்களுக்கு ஆப்போசிட் ஜெண்டர்லேருந்து உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கும். இதனால உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்களின் மூக்கு உடைபடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். ஆனால் அந்த வருமானத்தை காட்டிலும் செலவுகளும் இருக்கு. அது குடும்பம் சார்ந்த செலவுகளாக இருக்கும், அல்லது உங்களுடைய வீடு மனை சார்ந்த செலவுகள், அல்லது உங்களுடைய ஆரோக்கியம் சார்ந்த செலவுகள், வாழ்க்கை துணையின் ஆரோக்கியம் சார்ந்த செலவுகளாக இருக்கும். கையிருப்புகள் கரையக்கூடிய அலைச்சல் மிகுந்த நாள். கடக ராசி. இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். எட்டாம் இடத்துல சனி சந்திரன் சேர்க்கை குடும்பத்துல வாக்குவாதத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. ஏன்னா இரண்டாம் வீட்டு அதிபதி உச்சமா இருக்காரு. அதனால குடும்பத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பீங்க. பேசக்கூடிய வார்த்தைகள் அதிகார துணியில இருக்கும். அதனால மேல் அதிகாரிகள் இல்ல கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் யாருக்கிட்டையாவது வாக்கு வாக்குவாதத்தை ஏற்படுத்திப்பீங்க. வார்த்தை விரயத்தை ஏற்படுத்தி அவர்களின் அதிருப்திக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு வெளியூர் பிரயாணங்களின் போது பண இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக சில நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் உங்களுடைய முன்கோபம் அல்லது உணர்ச்சி வசப்படுதல் காரணமாக தேவையில்லாத சிக்கல்களை ஏற்படுத்திக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். குறிப்பா மேல் அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். மனசுக்குள்ளே உங்களுக்கு எதிரிகள் இருக்காங்க. அதாவது உங்களுடைய எண்ணங்களே எதிரியாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால வேண்டாத எண்ணங்களை தவிர்ப்பது நல்லது. அதாவது உங்க மனசுல தோன்ற எண்ணத்தை செயல்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணினீங்கன்னா அது உங்களுக்கு எதிர்மறை பலன்களை ஏற்படுத்தும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தேவையில்லாத சில சிக்கல்களை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். உங்க கூட ஒர்க் பண்றவங்க அல்லது உங்களுடைய கலீக்ஸ் இவங்க ஏதாவது ஒரு விஷயத்துல உங்களுக்கு எதிர்மறையா செயல்பட்டிருப்பாங்க. எப்பவோ செயல்பட்டதை இப்ப நீ நீங்க ஞாபகப்படுத்தி பேசுறதுனால உங்களுக்கு வேண்டாத பேச்சுக்கள் வரும். அலுவலக ரீதியாக உங்களுக்கு எதிர்ப்புகள் வலுக்கக்கூடிய சஞ்சலமான நாள். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இன்று உங்களுக்கு ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டாலும் ஏதோ ஒரு குடும்ப விஷயம் உங்களுக்கு மனசுல தேவையில்லாத சஞ்சலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கு. ஆனா நண்பர்கள் உங்களுக்கு புத்துணர்ச்சியை தரக்கூடிய செய்திகளை கொண்டு வந்து சேர்ப்பார்கள். அதனால குடும்பத்துல சந்தோஷம் ஏற்படும். பண விவகாரங்களில் எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகிறதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்கு. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும். கணவன் மனைவி உறவுல ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். குடும்ப தேவைகளுக்கு உண்டான பண வரவு ஏற்படுறதுக்கு உண்டான முயற்சிகள் அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். குறிப்பா நீங்க வேலைக்கு போகணும் இல்ல வேலைக்கு முயற்சித்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் வருகின்ற யோகமான நாள்.
மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியத்தில் இருந்த சங்கடம் விலகி தெளிவு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உறவுகளின் சந்தோஷமான செய்திகள் உங்களுக்கு மன நிம்மதியை தரும். நீண்ட நாட்களாக ஆரோக்கியத்தினால் சங்கடப்பட்டு கொண்டிருக்கும் உங்களுக்கோ உங்கள் குடும்பத்தாருக்கோ அந்த ஆரோக்கிய சங்கடத்திலிருந்து வெளிவருவதற்கு வாய்ப்பு ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய தந்தை வழி உறவினர்கள் மூலமாக ஏற்பட்ட குழப்பங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவங்களுடைய குழப்பமான செய செயல்பாடுகள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. நீண்ட நாள் பிரச்சனைகள் அல்லது நீண்ட நாள் பகைமை பாராட்டுவதற்கு பாராட்டுவதில் இருந்த தொய்வுகள் விலகி நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தையுடன் மனஸ்தாபம் ஏற்பட்டாலும் அதை சமாளித்து செயல்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உங்களுக்கும் உங்கள் தந்தைக்கும் இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் விலகிறதுக்கு உண்டான முயற்சிகள் நன்மையை தரும். நீங்க கொஞ்சம் ஹை ஹேண்டடா பிஹேவ் பண்ணுவீங்க, கொஞ்சம் ஆதிக்க செயல்பாடு செயல்படுவீங்க. இருந்தாலுமே குடும்பத்துல தேவையில்லாத பிரச்சனைகள் இருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். கன்னி ராசி. ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி சந்திரன் சேர்க்கை உங்களுடைய கடன் சார்ந்த விஷயங்களில் நீங்க புதுசா வீடு வாங்குறதுக்கோ இல்ல சொத்து வாங்குறதுக்கோ இல்ல வண்டி வாகன வகையில செலவு செய்யறதுக்கோ இல்ல ஏற்கனவே வாங்கின கடனை அடைக்கிறதுக்கோ முயற்சி எடுத்தீங்கன்னா அது அனுகூல பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. தெளிவான சிந்தனை ஏற்படும். இத்தனை நாள் வரைக்கும் மனசுல ஏகப்பட்ட குழப்பங்கள், உடன் பணியாற்றுபவர்கள், எதிரிகள், அரசாங்க வகையில எதிரிகள், இப்படி எல்லார் விஷயத்திலும் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்பட்டுட்டு இருந்தது. ஆனா இப்ப இருக்கிற சுச்சுவேஷன் நீங்க கிளியரா திங்க் பண்ணி இப்படிதான் நம்ம வாழ்க்கையில முன்னேறணும்ட்டு உங்க வாழ்க்கை பாதையை அமைத்துக் கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் அதிகரிக்கும். கடன் சார்ந்த செலவுகள் முடிவுக்கு வரும். அதே சமயம் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் தீர்வை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்ஃபேக்ட் ஆரோக்கியத்தில் பெருசா பிரச்சனை இல்லை, இருந்தாலும் சின்ன சின்ன சங்கடங்கள் இருந்ததுன்னா அந்த சங்கடங்களிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உங்களுக்கு எதிராக செயல்பட்ட நபர்கள் உங்களிடமிருந்து விலகி இருப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனச்சோர்வு இல்லாமல் ஒரு தெளிவான சிந்தனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீடு மனை சார்ந்த விஷயங்களில் முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். நண்பர்களை பற்றிய நல்ல செய்திகள் உங்களுக்கு பூரிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. ஸோ அவர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சற்று முன்கோபம் அதிகரிக்கும். ஆனால் நண்பர்கள் அதை அவங்கள கூல் பண்றதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவர்கள் செய்த தவறுகளின் மூலமாகத்தான் உங்களுக்கு எரிச்சல் தன்மை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது வாழ்க்கை துணை மூலமாகவும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால இன்னைக்கு தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்டை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். ஏன்னா குறிப்பாக எதிர்ப்புகள் வலுக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சங்கடமான நாள். நிதானத்துடன் செயல்பட வேண்டிய நாள். அதே சமயம் நிதானத்தில் பக்குவத்தை பயன்படுத்தினால் உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும்.
துலாம் ராசி. ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சனி சந்திரன் சேர்க்கை உங்களுடைய சக பணியாளர்களின் தவறுகளை பெரிதுபடுத்தி பேசுவீர்கள். குறிப்பா பெரிய மனிதர்களையே நீங்க சில சமயம் அவங்களுடைய தவறுகளை பெரிதுபடுத்தி பேசுறதுனால, குறிப்பா உங்களுடைய மேனேஜ்மெண்ட் மேனேஜ்மெண்ட்ல இருக்கிறவங்கள, உங்களுடைய மேனேஜிங் டைரக்டர், உங்களுக்கு சம்பளம் தரக்கூடிய முதலாளி, இவங்க யாரையாவது நீங்க சங்கடப்படுத்தி பேசுவீங்க. அதனால உங்களுக்கும் அவருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன் பிறந்தவர்கள் மூலமாக உதவிகள் கிடைப்பதற்கும் குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு சில ஆலோசனைகள் கிடைக்கிறதுக்கும் சூழ்நிலைகள் சாதக சாதகமாக இருக்கிறதுனால நிதானத்துடன் செயல்பட்டால் இன்று காரிய வெற்றி ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடன் பணியாற்றுபவர்களின் தவறுகளை பெரிதுபடுத்தி பேசுவதை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். நீங்க யாரை பத்தியும் பெருசா பேசாதீங்க. அவங்க தப்பே பண்ணியிருந்தா கூட ஜஸ்ட் ஒரு பின் பாயிண்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். ரொம்ப அதை பத்தி டீட்டெயில்டாக அவங்க பண்ணின தப்பு இதனால தான் இப்படி தப்பு பண்ணிட்டீங்க, இப்படி அவாய்ட் பண்ணியிருந்தா உங்களுக்கு லாபம் கிடைச்சிருக்கும் அப்படிங்கிற அட்வைஸ் எல்லாம் கொடுக்கறத தவிர்த்துருங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்கக்கூடிய அட்வைஸ்னால உங்களுக்கு லாபம் கிடையாது, உங்களுக்கு தேவையில்லாத எதிரிகளை உருவாக்கி கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கு. இன்று எதிர்ப்புகள் வலுக்கும் நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது நாள் வரைக்கும் உங்க பேச்சுக்கு மரியாதை இல்லாம இருந்தது. இப்பொழுது உங்க பேச்சுக்கு மரியாதை கிடைக்கிறது மட்டும் இல்லாம உங்களுடைய பண வருமானத்தின் மூலமாக குடும்பத்தில் மரியாதை உயருகின்ற வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய அலுவலக ரீதியாக மேல் அதிகாரிகள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்காங்க. சப்தம ஸ்தானத்துல சுக்கிரன் சூரியன் சேர்க்கையானது சனியின் பார்வையில் இருக்கிறதுனால இந்த சுக்கிரன் சூரியன் சேர்க்கை கொடுக்க வேண்டிய கெடுபலன்களை சனி மாத்தி கொடுக்கிறாரு. அதனால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த இருக்கின்ற கருத்து மோதல்களை களைவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். ஆக்சுவலா நார்மலா இருக்கிறவங்க, நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கிறவங்களுக்கு கூட இப்பொழுது மன வேற்றுமை வரும். அதை சனி மாற்றி அமைத்து கொடுக்கக்கூடிய வகையில் இருக்காரு. உங்களுடைய வளர்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். வியாபார ரீதியான முயற்சிகள் அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். புதுசா வியாபாரம் துவங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். விருச்சிக ராசி. ராசிக்கு நான்காம் இடத்துல சனி சந்திரன் சேர்க்கையின் காரணமாக உங்களுக்கு ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பொதுவாக இந்த சனி சந்திரன் தனியா நாலாம் இடத்திலிருந்து ஆரோக்கிய சங்கடம் ஏற்படும். அதுவும் தேய்பிறை சந்திரன் தாயாருக்கும் உங்களுக்கு மனஸ்தாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். ஆனா இன்னைக்கு சனி சந்திரன் நாலாம் இடத்துல இணைந்து இருக்கிற காரணத்தினால, தேய்பிறை சந்திரனும் சனியும் நான்காம் இடத்துல இணைஞ்சு இருக்கிற காரணத்தினால ஆரோக்கியத்துல முன்னேற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா இந்த சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருந்து சனியின் பார்வையில வர்றதுனால மறைவு ஸ்தானங்கள்ல இருக்கின்ற உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸ்கின் இன்ஃபெக்ஷன் இல்லை யூரினரி இன்ஃபெக்ஷன்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருந்ததுன்னா இன்னைக்கு அதுலேருந்து விடுபடக்கூடிய மருத்துவ ரீதியான உதவிகள் மூலமாக விடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். குழந்தைகள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்துவார்கள்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தெளிவான சிந்தனையின் மூலமாக ஆரோக்கியத்திலும் சரி, வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் சரி உங்களுக்கு மதிப்பு உயர்வதற்குண்டான யோகம் ஏற்படும். உங்க உடம்புல என்ன சார் மதிப்புன்னு கேட்கலாம். உங்க உடம்புல இருக்கிற வியாதிக்கு தீர்வு கிடைக்கிறதுனால உடல் ரீதியான சோர்விலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு உண்டான நேரம், அதனால கொஞ்சம் ரிலாக்ஸா இருங்க. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய உழைப்புக்குண்டான ஊதியம் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். அலைச்சல் ஜாஸ்தி இருக்கும். ஆனால் நாலாம் இடத்துல சனி சந்திரன் சேர்க்கை, தேய்பிறை சந்திரன் சேர்க்கையானது அலைச்சலை கொடுத்தாலும் உங்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பெரிய மனிதர்களின் சந்திப்பு நிகழ்வதற்குண்டான யோகம் ஏற்படும். நல்ல ஆலோசகர் உங்களுக்கு சாதகமான ஆலோசனை கொடுக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்க உடம்புல இருந்த வியாதிக்கு உண்டான தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நாலாம் இடத்துல சனி சந்திரன் சேர்க்கை, ஏழாம் இடத்துல குரு. குரு ஏழாம் இடத்துக்கு வந்திருக்காரு. அவர் கொடுக்க வேண்டிய நல்ல பலனை இன்னும் கொடுக்க ஆரம்பிக்கலைன்னா அவர் மறைவு ஸ்தானத்துக்கு, அதாவது ஏழாம் இடத்துல இருந்தாலும் அஸ்தமனமாகி இருக்காரு ஜூன் ரெண்டாம் தேதி வரைக்கும். அதனால உங்களுக்கு மட்டும் இல்லை, எந்த ராசிக்காரங்களுக்கும் குருவின் நற்பலன் இன்னும் துவங்கவில்லை. ஜூன் ரெண்டாம் தேதியிலேருந்து தான் உங்களுக்கு நல்ல பலன் வரும். கணவன் மனைவி உறவிலும் சரி, குடும்பத்திலும் சரி ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீடு மனை சார்ந்த விஷயங்களாகட்டும், வங்கு வண்டி வாகன வகையிலாகட்டும் உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. அந்த கருத்து மோதலில் நீங்கள் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்று ஒரு வெற்றி செய்தி மன நிம்மதியும் குடும்ப சந்தோஷத்தையும் திடீர் சந்தோஷத்தையும் ஏற்படுத்துகின்ற வாய்ப்பு தருகின்ற ஒரு சிறப்பான நாள். நீண்ட வருஷங்களாக கிட்டத்தட்ட லாஸ்ட் ஒரு பதினெட்டு வருஷமா இருபது வருஷமா ஒரு வழக்கு அல்லது ஒரு குறிப்பிட்ட நபரிடமிருந்து தொல்லைகள் இருந்து கொண்டிருந்ததுன்னா அந்த வழக்கிலோ அந்த நபராலோ ஏற்பட்ட அவமானங்களிலிருந்து வெடி விடுபடக்கூடிய வாய்ப்பும் வெளிவரக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். அதாவது ரிலீஃப் கிடைக்கும், உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும், சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். குழந்தை இல்லாதவர்களுக்கு வம்சவிருத்தி ஏற்படும். குழந்தைகளின் திருமண விஷயத்தில் நல்ல செய்திகள் வருகின்ற வாய்ப்பும் இருக்கு. அதே சமயம் தந்தையின் மூலமாக உங்களுக்கு வரவேண்டிய சொத்து பாக்கிகள் வசூலாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மொத்தத்துல குடும்பத்துல நிம்மதியை தரக்கூடிய நற்செய்திகள் வருகின்ற யோகமான நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு பதவி உயர்வு கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். சிலருக்கு வெளியூர் வெளிநாட்டு பிரயாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கடன் பிரச்சனைகள் உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில மாறக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சாதகமான நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மனசுல இருக்கிற கவலைகள் விலகும். உடல் ரீதியான சோர்வுகள் விலகும். பூமி தொடர்பான பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். மன நிம்மதி ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள்.
உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பதவி உயர்வு, அரசியல் துறை சார்ந்தவர்கள், அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, இப்படி ஏதாவது ஒரு அரசு சம்பந்தப்பட்ட கான்ட்ராக்ட்லேயோ ஏதோ ஒரு விஷயத்திலோ உங்களுக்கு லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசாங்க அங்கீகாரம் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. கலைத்துறை நண்பர்கள் ஏற்றம் பெறுவார்கள். மீடியா தொழில் செய்பவர்களுக்கு வளர்ச்சி ஏற்படும். உத்தியோக ரீதியாக கடல் கடந்த பயணத்தை மேற்கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மகர ராசி. குடும்பஸ்தானத்துல சனி சந்திரன் சேர்க்கையின் காரணமாக பண விவகாரங்களை பற்றிய பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு சற்று பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. இத்தனை நாளா பிரச்சனை இல்லாம இருந்ததே, இப்ப திடீர்னு ஏன் பிரச்சனை வருதுன்னு ஒரு கவலை ஏற்படுற மாதிரி இருக்கும். வார்த்தை விரயங்கள் ஏற்படும். பண விவகாரங்களில் செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீட்டுக்கு தேவையான செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதுவும் குறிப்பா வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்திலும் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதன் காரணமாக உங்களுக்கு பண இழப்பு ஏற்படுறதுக்கோ அல்லது அலைச்சல் ஏற்படுறதுக்கோ வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் குடும்பத்துல தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். அதாவது எதிரிகள் உங்களுக்கு பணம் கொடுத்தவங்க, உங்ககிட்ட பணம் வாங்கினவங்க, உங்க பேர்ல வழக்கு தொடுத்தவங்க, நீங்க யார் பேர்லாவது வழக்கு தொடுத்திருந்தா அந்த குறிப்பிட்ட நபர், இப்படி ஏதாவது ஒரு விஷயத்துல உங்களுக்கு மனசஞ்சலம் ஏற்படுற மாதிரி இருக்கும். ஆனா மனசஞ்சலம் ஏற்படாது, வார்த்தை விரயங்கள் ஏற்படும், அனாவசியமான வாக்குவாதங்கள் ஏற்படும். பண விவகாரங்களில் சற்று எச்சரிக்கையோடு இருங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன் உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுற மாதிரி தான் இருக்கு. ஆனா வார்த்தை விரயங்கள் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு பதட்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பதட்டம்னா பதட்டத்துல வார்த்தையை விட்டுருவீங்க. அந்த வார்த்தை சொன்னதுனால சில தேவையற்ற பிரச்சனைகளை எதிரிகளிடமிருந்து அனுபவிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கிறதுனால இன்று உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். குடும்பம் சார்ந்த விஷயங்களில் உங்கள் குழந்தைகளோ உங்களுடைய வாழ்க்கை துணையோ உங்களுக்கு ஆலோசனைகள் சொன்னாங்கன்னா அதை ஏத்துக்கோங்க. ஏத்துக்க மாட்டேன்னு அடமா இருந்தீங்கன்னா பிரச்சனை உங்களுக்கு தான். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வழக்கு சார்ந்த விஷயங்களில் லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வழக்கு சார்ந்த செலவுகள் குறைந்து வருமானம் அதிகரிக்கும். வழக்குல இது நாள் வரைக்கும் உங்களுக்கு சாதகமா இல்லை, ஆனா இப்ப சாதகமா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அவசரத்துல வார்த்தையை தவறான வார்த்தையை பிரயோகிக்காதீங்க. குறிப்பா வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல உங்களை கேட்காத வரைக்கும் நீங்கள் வாயை திறக்காம இருக்கிறது நலம். கும்ப ராசி. ராசியில சனி சந்திரன் சேர்க்கை உத்தியோக ரீதியான சில குழப்பங்களிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். மனசுல இருக்கிற கவலைகள் விலகும், கிளேசம் விலகும், நன்மைகள் அதிகரிக்கும். உங்களுடைய உத்தியோக ரீதியான முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் விலகும். கணவன் மனைவி உறவுல மிக வெகு நாட்களுக்கு பிறகு ஒற்றுமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு வாழ்க்கை துணை இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய கடந்த காலத்தை பத்தி நிறைய புலம்பி தீர்ப்பாங்க. அந்த சமயத்துல கூட இருக்கிறவங்களால நிம்மதியா இருக்க முடியாது. உங்களால் அவங்களுக்கு நிம்மதி கெடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா உங்களுடைய வீடு, மனை, தொழில் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்கு. அதற்குண்டான உங்களின் முயற்சிகள் வெற்றியை தரும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பூர்வீக சொத்திலிருந்து நல்ல செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய தன்னம்பிக்கையின் காரணமாக பூர்வீக சொத்து விஷயத்துல எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கக்கூடிய யோகம் ஏற்பட்டு அதனால குடும்பத்துல உங்களுக்கு மரியாதை உயர்கின்ற வாய்ப்பு ஏற்படும். இனிமையான வார்த்தைகளை பேசுவீர்கள். வருமானத்தில் தொய்வு இருக்காது. நிதானத்துடன் செயல்பட்டால் காரிய வெற்றி ஏற்படும். புதிய தொழில் துவங்குவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனசுல ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய செயல்பாடுகளில் நேர்த்தி இருக்கும். அந்த நேர்த்தியின் காரணமாக அடுத்தவர்களின் தவறுகளையும் திருத்தக்கூடிய ஆற்றல் ஏற்படும். உங்களுடைய தவறுகள் பெரிதுபடுத்தப்பட மாட்டாது. அதனால உங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படும். இனிமையான வார்த்தைகளை பேசுவீர்கள். உங்களுடைய தெளிவான சிந்தனை வார்த்தைகளாக வெளிவந்து நல்ல நண்பர்களின் உதவியை நாடுவதற்கும் வாய்ப்பு ஏற்படும். அரசாங்க வகையில உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக சில நல்ல மாற்றங்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பு அமைகின்ற சிறப்பான நாள். கலைத்துறை நண்பர்களுக்கும் மீடியா தொழில் செய்பவர்களுக்கும் வருமானத்திற்கு குறைவு இருக்காது. அதே சமயம் வார்த்தைகளில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தாயாரின் ஆரோக்கிய விஷயத்துல சற்று செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளின் பிடிவாத குணத்தில் நீங்கள் விட்டு கொடுத்து செல்வது நன்மையை ஏற்படுத்தும். குடும்ப நிம்மதிக்கு வழிவகுக்கும். மீன ராசி. விரயஸ்தானத்துல சனி சந்திரன் சேர்க்கை இன்று உங்களுக்கு கவலைகளை தரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதாவது ஏதாவது ஒரு விஷயம் கடந்த காலத்துல இல்லை இப்ப நடந்துட்டு இருக்கிற விஷயம் ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு கவலையை தரக்கூடிய வகையில இருக்கு. நீண்ட நாட்களாக பிரச்சனையை கொடுத்து கொண்டிருந்த விஷயத்துல இன்னைக்கு பிரச்சனை இருக்காது. ஆனா அதை பத்தின புலம்பல்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குரு மூன்றாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிட்டாருன்னு கவலைப்படாதீங்க. மூன்றாம் இடத்துல இருந்தாலும் அவருக்கு ஸ்தான பலம் குறைவா இருக்கிறதுனால, எதிரியோட்ட வீட்டுல இருக்கிறதுனால பார்வை பலத்தின் மூலமாக உங்களுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்துவார்கள். உங்களுக்கு குழந்தைகள் மூலமாக லாபத்தை ஏற்படுத்துவார்கள். வியாபாரிகளுக்கு வருமானம் ஏற்படும். இன்று உங்களுக்கு வெளிநாட்டு தொடர்புடைய செய்திகள் நல்ல செய்திகளாக வரும். ஆனா வெளிநாடு தொடர்புடைய வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு முதலீடு செய்யறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த விஷயங்களில் செலவுகள் அதிகரிக்கும். அதுவும் குடும்பம் சார்ந்த அரசாங்க தொடர்புடைய செலவுகள் அதிகரிக்கும். மீடியா தொழில் செய்பவர்களுக்கு குடும்பத்துல வேண்டாத சில சிக்கல்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூன்றாம் நபர் தலையீடு குடும்பத்துல நிறைய இருக்கிறதுனால உங்களுக்கு சற்று பதட்டம், முன்கோபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. மருத்துவ ரீதியான உதவிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். ஆனால் தேவையில்லாத கவலைகளும் தேவையில்லாத செலவுகளும் அதிகரிக்கிறதுனால பணத்தட்டுப்பாடு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அடுத்தவங்க கிட்ட கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை, ஏன்னா ஆறாம் வீட்டு அதிபதி உச்சமா இருக்கிறதுனால கடன் வாங்கி உங்க மருத்துவ தேவைக்கு செலவு செய்யற மாதிரி சூழ்நிலை வருது. அதனால செலவுகளை குறைக்க முயற்சி பண்ணுங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் சோர்வு அதிகரிக்கக்கூடிய நாள். ஏன்னா நாலாம் வீட்டு அதிபதி புதன் நீச்சமா இருக்காரு ராசியில. அதே சமயம் ஆறாம் வீட்டு அதிபதியான சூரியன் உச்சமா இருக்காரு. அதனால உங்களுக்கு உடல் சோர்வின் காரணமாக டயர்ட்னஸ் ஜாஸ்தி இருக்கும். மனச்சோர்வும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பண தேவைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீடு மனை சார்ந்த விஷயங்களில் அலைச்சல் ஏற்படும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஜூன் பதினஞ்சு தேதிக்கு மேலதான் உங்களுடைய வீடு சார்ந்த விஷயங்களில் இருக்கின்ற பட்டா சிட்டா அடங்கல் போன்ற சங்கடங்கள், வில்லங்க சான்றிதழ் போன்ற குழப்பங்களிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அது வரைக்கும் பொறுமையா இருக்கிறது நல்லது. இன்று உங்களுக்கு மனச்சோர்வு ஏற்படுகின்ற நாள். பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.